ஹாய் ஹலோ வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இந்த வீடியோ நம்ம என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்ப்யூட்டர்களை இயக்கி கொண்டிருக்கிற Microsoft நிறுவனம், அதாவது விண்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Microsoft நிறுவனம் வந்து இப்போ வந்து செயலிழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஏதோ சர்வர் இஷ்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு யாருக்குமே தெரில. எந்த வகையில் பிரச்சனை அப்படிங்கிறத அதை ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மைக்ரோசாஃப்டோட CEO சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனத்தின் தலைவரும் இதை தான் சொல்லியிருக்காங்க. இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் வங்கி பரிவர்த்தனை, அதாவது எந்த விதமான வங்கிகள்லையுமே ஒரு டிரான்சாக்ஷனோ எதுவுமே ஒரு ஒரு எந்த விதமான டிரான்சாக்ஷனும் பண்ண முடியல. இதனால் வந்து வங்கி சேவைகள் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, விமான சேவைகளுமே விமான போக்குவரத்துமே பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா, விமானம் சேவைகள் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய கம்ப்யூட்டர்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நிறைய இருக்கனால அந்த கம்ப்யூட்டர்ஸுமே பாதிக்கப்பட்டிருக்குது. இது வந்து முக்கியமான பொருளாதார இழப்புன்னு பார்த்திங்கன்னா அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவில் தான் நிறைய கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அங்கேயுமே பொருளாதாரம் பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய பொருளாதாரத்தை வந்து முடக்குவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் இந்த வந்து பார்த்திங்கன்னா ஐடி இஷ்யூ நிறைய வர்றதுனால அந்த யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஐடி இஷ்யூவா, இல்லை ஏதாவது மென்பொருள் சேதமா அப்படிங்கிறத பார்க்கறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பொருளாதார இழப்பாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வைரல் நியூஸாக போயிட்டுருக்கு. உங்கள் சர்வரில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, உடனே நியூஸை பாருங்கள். Okay friends, thank you, bye.